நான் அதுக்கு முன் உதாரணமா நான் இருக்கேன் ஏன்னா எங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே இல்லாமல் ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் பதினஞ்சு வருஷமா எனக்கு ஃபுட்டு இல்லை எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு வந்திருக்கேன் எனக்கு ஹெல்த்தியான ஃபுட் இல்லை அப்படின்னு நான் நினைச்சிருந்தா இப்போ அவங்க முன்னாடி ஒரு நடராஜனா அவங்க வந்து நின்று இருக்க முடியாது எங்க அம்மா சமைக்கிற ஃபுட்டு தான் எனக்கு ஹெல்தி அப்படின்னு நான் அப்ப அப்ப என்ன நிறைய இன்ட்ரில் சொல்லுவேன் உங்க என்ன நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னு எங்க அம்மா சமைக்கிறதா ஃபுட்டு அதில் என்ன இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா கையில் சாப்பிட்றது ஹெல்தி அப்படின்னு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் ஸோ ஏன் சொல்ல வரேன்னா இது சின்ன சின்ன விஷய தடங்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு படிக்கெல்லாம் எடுத்துக்கணுமே ஒழிய இதை நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து இது ஒரு தடங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள் இல்லாமல் லைஃப்பில் முன்னேற முடியாது ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸ் கிடையாது அதாவது சக்ஸஸ்ங்கிறது சின்ன வார்த்தை சக்ஸஸ் ஆ அப்படின்னா நாலு பேத்துக்கு தெரியும் அதுக்கான ப்ராசஸ் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா ஒருத்தர் சக்ஸஸ் ஆனா பாரு அவங்களுக்கு தெரியும் ஏன்னா அவளு அவளுங்க கஷ்டங்கள் நான் கடந்து வந்திருப்பான் ஸ்டார்டிங்ல பஸ் பேர் கூட இல்லாம காலேஜ் பஸ் ஃப்ரீ பஸ் ஆனா அதை மிஸ் பண்ணிட்டேன்னா பஸ் பேர் இல்லாம நான் வந்து நிறைய பேர்த்திட்டு காசு வாங்கி எங்க அண்ணா வந்து அனுப்பி ஸோ இந்த மாதிரி சின்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கேன்டீன்ல வந்து காலையில் சாப்பிட்லனா மத்தியானம் சாப்பிடலாம் ஒரு வேளை சாப்பிட்ருக்கேன் சென்னையில் ஃபஸ்ட் டியூஷன் ஆடுறப்போ எனக்கு எனக்கு எந்த இதுவுமே கிடையாது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போவேன் ப்ராக்டிஸ்க்கு ப்ராக்டிஸ் மேட்ச் மேட்ச் அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க அந்த சாப்பாடு என்ன பண்ணுவேன்னு நைட்டுக்கும் வச்சுக்குவேன் ஸோ இதெல்லாம் நான் ஒரு தடைகளாக பார்த்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தாரு அவ்வளோ கம்ஃபோர்ட்டாக வச்சுக்கிட்டார் இன்னொன்று என்னென்னா எனக்கு கேக் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு இப்படி நல்லா முடிச்சு கீழே வரும் எல்லோருடைய கார் கதவை திறந்து அவர் எல்லாத்தையும் அனுப்பிட்டே அதுக்கப்புறம் தான் போனார் சோ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மனுஷங்களை பாக்குறப்போ என்னென்னா லைஃப்ல நமக்கு என்ன கஷ்டப்பட்டாலும் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ் வரும் மைக் பிடிச்சி பேசி எனக்கு பழக்கம் இல்லை கிரவுண்டில் விட்டால் எவ்வளோ நாளும் பால் போட்டுகிட்டு இருப்பேன் சோ இது இவ்வளவு தூரம் பேசுறதே பெரிய விஷயம் ஏதோ தப்போ ரைட்டோ எனக்கு மனசுல பட்டதை சொல்லணும்னுக்காக நான் சொல்றேன் சோ முடியாத ஒரு விஷயமே கிடையாது ஏன்னா எங்க வீட்டில் மூணு தம்பி தங்கச்சி சொந்த வீடு கிடையாது பத்துக்கு பத்து ரூம் தான் மண் தர தான் அப்படி இருந்தோம் அந்த வீட்டில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரில ரோட்டு ஒரத்தில் இருக்கும் ஸோ இப்படி இதில் எனக்கு கிரிக்கெட் தவிர வேறு எந்த ஸ்போர்ட்ஸும் எனக்கு தெரியாது இப்போ வரைகளும் நிறையா இன்டர்வியூவில் நிறையா இதில் கேட்டிருப்பாங்க கிரிக்கெட் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க கிரிக்கெட் தவிர எனக்கு கிரிக்கெட் மட்டும்தான் தெரியும் வேறு எதுவும் தெரியாது சரி உங்களை ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன உங்களோட ரெகுலர் பொழுதுபோக்கு அப்படி என்னென்னா விளையாடுறது தான் அதுதான் என்னோடய பொழுதுபோக்கு அப்படின்றேன் மேக்ஸிமம் எனக்கு வந்து தனியாக இப்படி வெளியில் போகிறது பிடிக்காது எனக்கு எப்போவுமே ஒரு சர்க்கிள் கும்பலோடு இருக்கிறது தான் பிடிக்கும் ஏன்னா அந்த அட்மாஸ்பியர் வந்து வேற மாதிரி சார் சொன்ன மாதிரி எனக்கு எங்கள் அண்ணா வந்து அவர் கூட பிறந்தவர் கிடையாது இந்த மாதிரி டென்னிஸ் பாலில் பழக்கமானவர் இங்கே ஆல்ரெடி கா ஃபஸ்ட் டைம் சொல்கிறப்போ லெஃப்ட் மணி அப்படின்னா டென்னிஸ் பாலில் சேலம் மாவட்டத்துக்கு ஃபுல்லாக தெரியும் நடராஜன் வந்ததே அந்த ஐபிஎலுக்கு அப்புறம் தான் நடராஜனுங்கிற பேரே பாதிப்பதுக்கு தெரியும் ஸோ சார் சொன்ன மாதிரியே இந்த நல்ல நண்பர்கள் வந்து எங்கே கிடைப்பாங்கன்னா ஸ்கூலில் கிடைப்பாங்க அதுக்கப்புறம் இந்த காலேஜில் தான் ஒரு நல்ல மனிதர்கள் கிடைப்பாங்க ஏன்னா அவன் நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னோட தப்பை சுட்டி காட்டுறவன் அவன் தைரியமாக பண்ணுறான் பாருங்கள் அவன் தான் உன்னோட நல்லது நோக்கி நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னை நல்லதுன்னு நினைப்பான் ஏன்னா அந்த நல்ல குணங்கள் வந்து உங்கள் இங்கே தான் நிறைய கிடைக்கும் ஸோ இங்கேருந்து நீங்கள் என்ன விஷயம்னா நிறைய விஷயங்கள் இங்கேருந்து கற்றுக்கலாம் பட் இதுதான் உங்களோட லைஃப் ஆரம்ப ஸ்டேஜ் இங்கேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் இங்கேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆகிறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த காலேஜ் நீங்கள் வந்திருக்கீங்க ப்ளஸ் என்னென்னா இவ்வளோ என்ன சொல்கிறவண்ணா நீங்கள் இங்கேருந்து நிறையா விஷயம் கற்றுக்க போகிறீங்க அது இல்லாத அச்சீவ் பண்ண போகிறீங்கன்னா நிறையா விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் ஏன்னா லைஃப்பில் நிறையா விஷயம் பிடிச்ச விஷயத்த நீங்கள் நிறைய இழந்து தான் ஆகணும் ஒரு கோலை நோக்கி போகிறீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் ஏன்னா நானே நிறையா விஷயங்கள் இழந்திருக்கேன் இப்போ நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் இப்போ அட்வைஸ் பண்ணுறது யாருக்கும் இந்த வயசில் பிடிக்கவே பிடிக்காது ஏன்னா நான் எனக்கும் அதுதான் அட்வைஸ் பண்ணால் யாருக்கும் பிடிக்காது பட் அட்வைஸ் பண்ணுறது நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயத்தை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஏன்னா நானே அப்படி தான் எங்கள் அண்ணனை என் திட்டுவார் ஒரு ஊரில் இருந்தால் ஒரு திருவிழாவுக்கு என்னை விடமாட்டாது என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவார் எனக்கு திருவிழா ரொம்ப பிடிக்கும் வருஷத்தில் ஒரு நாள் வருது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியாக போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பட் இதெல்லாம் நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற ஒரு அப்போ சொன்ன எனக்கு செமக்கமாகவும் வரும் ஆனால் நான் அவர் சொல்கிறது தான் இன்னைய வரைகளும் கேட்பேன் இப்போவும் நான் இந்தியா மேட்ச் ஆனாலும் சரி ஐபிஎல் மேட்ச் ஆனாலும் சரி எந்த லீக் மேட்ச் ஆனாலும் சரி டிஎன்பியில் இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் மேட்ச் போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசிவிட்டு நான் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு தான் போவேன் எனக்கு கோச் நிறையாவே எவ்வளோ பெரிய கோச் இருந்தாலும் சரி ஆனால் இவர்கிட்ட இன்னைய வரைகளும் அதை கேட்டுகிட்டு தான் போவேன் ஸோ அன்னை வரைக்கும் இன்னை வரைக்கும் அவர் என்ன தான் இன்றைய வரைக்கும்லாம் பார்த்துருக்காரு ஆனால் இன்னும் அவரை நீங்கள் இன்னும் எந்த மீடியாவிலையும் பார்த்துருக்க முடியாது ஏன்னா சொல் ஒரு விஷயத்த அவர் நிறைய நாங்கள் நிறையா விஷயம் நல்லது பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் நாட் ஓன்லி ஸ்போர்ட்ஸ் கபடி அத்லெட் எல்லாத்துக்கும் ஸோ அண்ணா அண்ணா என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம் பண்ணுறோம் ஆனால் நாம் பண்ணோன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவர் அப்பிலிருந்தே அது ஒரு தன்னடக்கத்தோடையே இருந்து பழகிட்டார் ஸோ அப்படி இருந்தால் எனக்கும் அவர்கிட்ட இருந்து நிறைய நல்ல குணங்கள்லாம் வந்துருச்சு ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கோம் ஏன் இதை நான் சொல்லுவேன்னா இப்போ சொன்ன மாதிரி கிரவுண்டு ஒன்று ஆரம்பித்து என்னோட சொந்த செலவில் எந்த ஸ்பான்சரும் இல்லாமல் ஒரு கிரௌண்ட் ஆரம்பித்து அங்கேருந்து நிறைய பேத்தை வளர்த்திணும் அதுவும் என்னால் ஆரம்பிக்கணும்னா சேலத்தில் ஆரம்பிச்சிருக்க முடியும் ஏன்னா என் ஊரில் ஆரம்பிச்சுன்னா சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற பசங்களுக்கு அந்த ஒரு வேல்யூ தெரியணும் அதில் இருக்கிற கஷ்டங்கள் புரியணும் அதுலேருந்து அவன் வந்து பெரிய ஆளாக அவங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் அங்கே ஆரம்பித்தோம் ஸோ அது நல்லபடியாக போய்ட்டுருக்கு எங்கள் டிஎன்பி நாலு பேர் ஆடுறாங்க சென்னையில் நிறைய பேர் ஆடுறாங்க எல்லாம் கிரிக்கெட் தெரியாது வந்த பசங்க ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா நாளைக்கு நீங்கள் ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் உங்களால் நாலு பேர் வா வாழ்ந்தாங்கன்னு இருந்தால் அது சாகிற வரைக்கும் உங்கள் பேர் தலைமுறைக்கு தலைமுறைக்கு இருக்கும் ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை ஒரு உதவி பண்ணுறதோ அது வந்து அப்போதைக்கு தான் ஒருத்தருக்கு லைஃப் கொடுத்தீங்களா அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதுக்கு ஈடே ஆகாது ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அந்த ஃபீல் வந்து நான் இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அந்த ஃபீல் இப்போ எங்கள் பசங்க எங்கையாரு போனாங்க அப்படின்னா நான் என்னோட சொந்த செலவுலாம் எல்லாம் பண்ணி கொடுப்பேன் ஏன்னா நான் வந்த கஷ்டங்கள்லாம் அவங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறேன் ஸோ அதை வந்து இப்போ ஒருத்தர் உனக்கு அப்படி பண்ணுறாங்கன்னா அதோட வேல்யூவை வந்து நீங்கள் வந்து மதிக்கணும் அதை நீங்கள் உத உதாரசனப்படுத்திடக்கூடாது என்னடா இது இல்லைனா இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் வந்துடக்கூடாது முன்னாடியெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு இருந்தாங்க இப்போ எல்லா துறைகளிலும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் இருக்குது படிப்புலேயும் இருக்குது ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்குது எல்லாத்துலேயும் இருக்குது ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் எவ்வளோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து லவ் பண்ணுறீங்களோ அந்த துறைக்கு நீங்கள் எவ்வளோ லவ்வோட ஹானஸ்ட்டாக இருக்கீங்களோ உண்மையாக இருக்கீங்களோ அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு தான் அதுக்கான பலன் தான் கிடைக்கும் அதாவது லைஃப்பில் கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆனது சரித்திரமே கிடையாது நான் அதுக்கு முன் உதாரணமாக நான் இருக்கேன் ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் பதினஞ்சு வருஷமாக ஸோ எனக்கு ஃபுட்டு இல்லை எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்திருக்கேன் எனக்கு ஹெல்தியான ஃபுட் இல்லை அப்படின்னு நான் நினைச்சிருந்தா இப்போ அவங்க முன்னாடி ஒரு நடராஜனாக அவங்க வந்து நின்று இருக்க முடியாது எங்கள் அம்மா சமைக்கிற ஃபுட்டு தான் எனக்கு ஹெல்தி அப்படின்னு நான் அப்போ அப்போ என்ன நிறைய இன்ட்ரில் சொல்லியிருக்கேன் உங்கள் என்ன நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னு எங்கள் அம்மா சமைக்கிறதான் ஃபுட்டு அதில் என்ன இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா கையில் சாப்பிட்றதான் ஹெல்த்தி அப்படின்னு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் ஸோ ஏன் சொல்ல வரேன்னா இதை சின்ன சின்ன விஷய தடங்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு படிக்கலாம் எடுத்துக்கணுமே ஒழிய இதை நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து இது ஒரு தடங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள் இல்லாமல் லைஃப்பில் முன்னேற முடியாது ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸ் கிடையாது அதாவது சக்ஸஸ்ங்கிறது சின்ன வார்த்தை சக்ஸஸ் ஆ அப்படின்னா நாலு பேர்த்துக்கு தெரியும் அதுக்கான ப்ராசஸ் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா ஒருத்தர் சக்ஸஸ் பாரு அவங்களுக்கு தெரியும் ஏன்னா அவ்வளோ அவளுக்கள் கஷ்டங்கள் நான் கடந்து வந்திருப்பான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் பேர் கூட இல்லாமல் காலேஜ் பஸ் ஃப்ரீ பஸ் ஆனால் அது மிஸ் பண்ணிட்டேன்னா பஸ் பேர் இல்லாமல் நான் வந்து நிறைய பேர்த்திட்டு காசு வாங்கி எங்கள் அண்ணா வந்து அனுப்பிவிடுவார் ஸோ இந்த மாதிரி சின்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கேண்டீனில் வந்து காலையில் சாப்பிட்லனா மத்தியானம் சாப்பிட்லாம் வேளை சாப்பிட்ருக்கேன் சென்னையில் ஃபஸ்ட் டிவிஷன் ஆடுறப்போ எனக்கு எனக்கு எந்த இதுவுமே கிடையாது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போவேன் ப்ராக்டிஸ்க்கு ப்ராக்டிஸில் மேட்ச் மேட்ச் அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க அந்த சாப்பாடு என்ன பண்ணுவோம் நைட்டுக்கும் வச்சுப்பேன் ஸோ இதெல்லாம் நான் ஒரு தடைகளாக பார்த்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது அதனால் என்ன சொல்கிறேன் கிராமப்புறங்களில் வரவங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க சின்ன சின்ன விஷயமே பெரிய விஷயமாக நினச்சிக்கிறீங்க நீங்கள் குறிக்கோவில் நோக்கி உங்களோட கனவுகள் நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் அதுக்கான அதுக்கான பிளான் பின்னாடி வரும் ஆனால் சில பேர்த்துக்கு சீக்கிரம் கிடைக்கும் சில பேர்த்துக்கு லேட்டாக கிடைக்கும் பட் உனக்கு பின்னாடி வந்தவனுக்கு கிடைச்சதுன்னு நீ நினச்சி அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அவனோட நீ பெரிய லெவலில் போவே அது உனக்கு தெரியாது ஏன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உன்னை நோக்கி வந்துட்ருக்கேன் ஏன்னா நீ அதுக்கான வேலையை பண்ணிட்டுருக்க கஷ்டங்கள் அவ்வளோ இருக்க ஸோ எதை சொல்கிறேன்னா ஹார்ட் ஒர்க் தான் மெயின் கி கடினமாக உழைக்கணும் உழைக்காமல் எதுவும் கிடைக்காது கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது அது வில்லேஜில் என்ன மெயின் திங்னா இன்னொரு விஷயம் நான் ஏன் முன்னாடியே பேசியிருக்காங்க என்னடா டென்னிஸ் பால் ஆடிட்டுருக்கான் குடும்பத்துக்கு அப்போ தான் இப்படி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு நானும் எங்கள் அண்ணாவும் டென்னிஸ் பால் ஆடனா இன்னும் நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க டென்னிஸ் பாலில் வர அமௌண்ட்டு தான் இங்கே எக்ஸாம் ஃபீஸே கட்டுவோம் நாங்கள் எக்ஸாம் ஃபீஸை அப்படி தான் கட்டி நான் வந்திருக்கேன் ஸோ எங்களுக்கு என்னென்ன அமௌண்ட் கிடைக்கிதோ எது தேவையோ அதுக்காக எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது எங்கள் அண்ணா தான் நான் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜ் வந்திருக்கேன் இப்போல்லாம் நீங்கள் வந்து உங்கள் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க முன்னாடிலாம் கிடையாது ஸ்போர்ட்ஸ்னால் வெறுப்பாங்க இப்போ எல்லா துறையிலையும் பண்ணுங்கள் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பக்கப்பலமாக இருக்காங்க நீங்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன் ஏன்னா உங்களை நம்பி உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவங்க அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சில பேர் கல் உடைக்கிறாங்க சில பேர் ரோட்டு வழிக்கு போகிறாங்க எங்கள் அப்பா அம்மா வந்து தறி ஓட்டுறாங்க எங்கள் அம்மா வந்து சிக்கன் கடை வச்சாங்க இதெல்லாம் வந்து நாம் நல்லா இருக்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க ஸோ இந்த டைமில் கண்டிப்பாக லைஃப்பில் என்ஜாயும் வேணும் ஜாலியும் வேணும் அதெல்லாம் ஒரு ஒரு ஓகே அது குறிப்பிட்ட டைமில் அந்த டைமுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுமோ அதை பண்ணும் இப்போ நீ நாலு மணிக்கு எழுந்துருச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கிறியா படி அஞ்சு மணிக்கு உன் ஹார்ட் ஒர்க் பண்ணுறியா ட்ரைனிங் பண்ணுறியே பண்ணு நீ இந்த வயசில் கஷ்டப்பட்டின்னா முப்பது வயசுலேயே பெரிய லெவலில் ஆடிடுவேன் அதுக்கப்புறம் நீ நாற்பது பேர்த்துக்கு கீழே நீ ராஜா மாதிரி இருக்கலாம் ஸோ இந்த வயசில் நீங்கள் கஷ்டப்படாமல் நீ பார்த்துக்கலாம் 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 அப்படின்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே போனால் சாதாரண ஒரு நார்மல் லைஃப்லாம் நீ வாழ முடியும் உன் கோலையும் நீ வாங்க முடியாது லாஸ்ட் என்ன சொல்லுவேன் நான் கஷ்டப்பட்டே கிடைக்கல ஆனா நீ எதுவுமே கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன் அதுதான் உண்மை ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் மேல போயிட்டா இன்னொருத்தரை உன்னால முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி சொல்லியே வில்லேஜில் எல்லாத்தையும் அப்படிதான் பழக்க வச்சுருக்காங்க உன்னால முடியாதுரா அது ஏன்னா உன்னால முடியாது அப்படின்னு என்னையும் தான் சொல்லுவாங்க இதெல்லாம் கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாது உங்களுக்கு சார் பிடி இருக்கே ஃபர்ஸ்ட் டைம்னால் கிரிக்கெட் இந்த மாதிரி சென்னையில் யாருன்னா அவருக்கு கபடி வாலிபால் நிறையா தெரியும் கிரிக்கெட் அவ்வளோ தெரியாது நான் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ கிரிக்கெட் நிறையா தெரியும் அவருக்கு நான் சொல்லுவேன் சார் ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறேன் ஃபர்ஸ்ட் டிவிஷனா ஓகே அவருக்கு அது சாதாரணம் பட் நான் அது எவ்வளோ பெரிய விஷயம்னா அங்கே இந்திய பிளேயர்லாம் ஆடுவாங்க பத்ரினா முரளி விஜய் தினேஷ் கார்த்திக் அவங்க கூட நான் ஆடுறேன் ஸோ இதெல்லாம் சொல்லுவேன் ஓ அப்படியா சரி ஓகே அப்படின்னு பாரு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட சொல்லி கிரிக்கெட்னால் இப்படி இருக்குது அப்படின்னு ஸோ சேலமில் ஒரு இருபத்தெட்டு வருஷம் கழித்து ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடு ஆடுறேன் அப்படின்னா நான் ஆடி ஆடிருக்கேன் ஸோ அந்த விஷயத்தில் அதுக்கப்புறம் ஸோ இருபத்தெட்டு வருஷம் கழித்து நான் இருக்கேன் இன்ன வரைக்கும் எவனும் ஆடலை ஒரு ஃபர்ஸ்ட் டிவிஷன் கூட ஆடல ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா ஊரில் நிறைய பேர் நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க அது அவங்களோட வேலை பட் உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி நீங்கள் போராடிக்கிட்டே இருந்தால் அதுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ ஒருத்தன் ஒரு பெரிய லெவல் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன் நீ ஒரு பையனை வளர்த்தி விட்ற அப்படின்னா இல்லைடா அவனால் முடியாது அவன் சொல்கிறப்ப ஒரு ஆள் சொல்கிறப்பே உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா டவுனில் போய்டும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க கடினமாக உழைக்கலாம் ஹார்ட் ஒர்க் இருந்தால் போதும் அதாவது தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அதுதான் சொல்ல வரேன் இப்போ நான் அந்த மாதிரி நான் எனக்கு சின்னதாக ஒரு கோல் நான் வந்து தமிழ்நாடு ஆன்னால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் அதாவது தமிழ்நாடு மட்டும் ஆன்னா போதும் எனக்கு தமிழ்நாடு ஆடுறதே வந்து இந்தியா ஆடுற மாதிரி ஏன்னா தமிழ்நாடு ஆடுறதா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா அவ்வளோ கிரிக்கெட்டர்ஸ் கரெண்ட்டில் அப்போ நான் ஆன டைமில் அதெல்லாம் இந்தியா ஆன பிளேயர்ஸ் எல்லாம் இருந்த டைமில் நான் வந்து செலெக்ட் ஆகிறது பெரிய விஷயம் ஸோ நான் தமிழ்நாடு ஆனால் போதும் அப்படின்னு அதாவது ஒரு காலகட்டத்தில் எப்படின்னா லைஃப் எப்படி சொல்கிறதுனா எல்லாருமே கஷ்டப்பட்ட ஃபேமிலி தானே ஒன்று ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி வேலைக்கு இந்த பக்கம் போகணும் ஒன்று பிடிச்ச விஷயத்துக்காக இந்த பக்கம் வரணும் ஒன்று இந்த பக்கம் போனால் சம்பளம் இருக்கும் இந்த பக்கம் போனால் என்ன லைஃப் ஆகணும்னு தெரியாமல் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் இந்த பக்கம் காலை வைக்கணுமா இந்த பக்கம் காலை வைக்கணுமான் இருக்கும் ஆனால் நீ அதுக்கு உண்மையான ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக நம்மளால் முடியும் நம்பி நீ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதோட நீ பல மாதிரி என்ன மாதிரி நாலு நாளுக்கு என்ன மாதிரி நூறு பேர் இங்கே நின்று நாளைக்கு நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லலாம் ஏன்னா அதுக்கான விஷயம் வந்து அது உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் கையில் இல்லை உங்களோட மைண்டில் தான் இருக்குது அதாவது நல்ல நண்பர்கள் கூட இருந்தால் எவ்வளோ கஷ்டங்கள்னாலும் பின்னாடி வந்துடலாம் என்னை சுற்றி எல்லாம் நிறைய நண்பர்கள் தான் இருக்கேன் என்னை சுற்றி நல்ல மனிதர்களை நான் சம்பாரிச்சிருக்கேன் நல்ல மனிதர்கள்னு எப்படி சொல்கிறதுனா இப்போ இருக்கிற இப்போ நான் இருக்கிற ட இப்போ நான் இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு வந்துவிட்டேன் இப்போ இருக்குது நான் ஆரம்பத்திலேருந்து இருக்கிறவங்க இன்னி வரைக்கும் நான் அவங்க கூட தான் இருக்கேன் ஏன்னா என்னோடய தப்பை இன்றைக்கும் சுட்டிக்காட்டு வரேங்கண்ணே இது பண்ணக்கூடாது இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார் நான் இப்போ வரைக்கும் அவர் பேச்சை நான் என்றைக்குமே மறுத்தது கிடையாது நான் இவ்வளோ போய் ஆயிட்டேன் அதுக்காக நான் வந்து அவர் நீங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது இன்னி வரைக்கும் அவர் சொல்கிறது மட்டும்தான் நான் கேட்டுருவேன் ஸோ சு தூயிற நண்பர்கள் என்னன்னா கஷ்ட காலங்களில் உன்னை தட்டி கொடுத்து உன்னால் முடிண்டா பண்ணுடா அப்படின்னு ஒரு நாலு பேர் நிற்கிறான் பாரு அவள் லைஃப் லாங் வந்து உனக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க என்னை சுற்றி அந்த மாதிரி தான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி நல்ல நண்பர்களை நீங்கள் சம்பாரிச்சு வச்சிங்களா இப்போ நான் நான் இவ்வளோ பேசுகிறது சில பேர்த்துக்கு வந்து இது வந்து நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களோட கஷ்டங்கள் நான் நிறைய அனுபவித்து வந்திருக்கேன் நான் உங்களுக்கு இப்போ கிடைக்கிற இந்த வசதி வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடையவே கிடையாது ஏன்னா நான் கிரவுண்ட் எனக்கு கிரவுண்டே எதுவுமே கிடையாது ஸ்கூல் கிரவுண்டில் வெறு காலில் ஷூ போட்டுட்டு வெறு ஷூ இல்லாமல் ஷூ வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து காலில் ட்ரைனிங் பண்ணுவேன் எனக்கு ப்ராக்டிஸ்னா டென்னிஸ் பால் தான் டென்னிஸ் பால் ஆடிட்டு மேட்ச் டைரெக்டாக போய் கிரிக்கெட் பால் ஆடுவேன் அதுக்கு எதுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குது ஸோ அங்கே வேறு கிர இன்னொன்று என்னென்னா வில்லேஜில் போகிற பசங்களுக்கு என்ன மெயின் பிரச்சனைனா டிஸ்ட்ரிக்ஸில் சூப்பராக இருக்கும் இங்கே நல்லா பண்ணிவிடுவாங்க ஒரு சிட்டிக்கோ எதுக்கோ போகிறப்போ அவங்க என்ன ஆனால் அவனுக்குள்ளேயே தாழ்வு மட்டு பணமும் வந்துடும் சிட்டியில் இருக்கிறவங்க வேறு மாதிரி டைப் கல்ச்சர் அவங்க பேசுகிற விதம் அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும் நம்மளால அங்கே போய் சர்வே ஆக முடியுமா ஆக முடியாதா அப்படிங்கிற ஒரு அவனுக்குள்ளேயே ஒரு மன தாழ்வு மனப்பான்மை இருக்கும் இன்னொன்று டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து யாரும் பேசவே மாட்டாங்க ஷை டைப் ஏன்னா நானும் அப்படி தான் இருந்தேன் ஆன்சர் தான் பேசிட்டு இருப்பேன் நானும் இப்போ நிறையா இன்ட்ரிவியூ கொடுக்குறதுனால இப்படி பேசுகிறேன் ஸோ இந்த இது இந்த கம்யூனிகேஷன் என்னென்னா இன்னும் இங்கே நம்பி வில்லேஜில் தப்பு வர வீட்டோ நம்ம கேட்குறது தப்பு கிடையாது நம்ம கற்றுக்கிறது தான் வந்திருக்கும் நம்ம லைஃப்பை நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை கற்றுக்கிறது வந்து இப்போ நீ ஒரு விஷயம் ஒரு துறையில் தேர்ந்தெடுக்கிற அது விஷயமா ரிலேட்டடாக நீங்கள் பெரிய எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீ கேட்கலாம் நான் இப்போவும் நான் கிரிக்கெட்டில் நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு எனக்கு கீழே லீக் ஆடுற பசங்க யாராவது ஒரு சூப்பராக என்னோட பெட்டராக போடுற ஒரு பால் போடுறான்னா நான் போய் கேட்பேன் எப்படி போடுற அப்படின்னு ஏன்னா எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது அவங்ககிட்ட நான் கற்றுக்கிறேன் ஸோ என்ன சொல்கிறேன்னா இந்த ஈகோ இருக்கக்கூடாது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும் ஷை டைப் இருக்கவே கூடாது நீங்கள் காலேஜில் பேசி பழகுங்க எல்லா இதுலேயும் கலந்துக்குவாங்க இங்கே நீங்கள் கம்யூனிகேட் ஈஸியாக பண்ணால் தான் நாளைக்கு ஒரு இடத்துக்கு போனால் கூட உனக்கு எதுவுமே தெரியலனாலும் தைரியமாக தில்லான்னு நின்று பேசலாம் நீங்கள் எனக்கு நான் ஸ்டா நான் போகிறப்போ எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது தமிழ் தெரியல இப்போ நான் வந்து பேட் மினிட்ஸ் கூட இருபது நிமிஷம் பேசுகிறேன் என்ன காரணம் நான் விளையாட விளையாட எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸு தப்பு ஒரு வைக்கிட்டோ பேசுகிறேன் ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் இங்கேருந்தே பேச பழகுங்க இங்கேருந்தே நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க இங்கேருந்தே அந்த ஒரு கேரக்டர் கொண்டாங்க நல்ல குணங்கள் கொண்டாங்க அதை இன்னொன்று மட்டும் தன்னம்பிக்கை மட்டும் என்றைக்குமே இழந்துடக்கூடாது லைஃப்பில் ஏன்னா அது ஒன்று தான் உங்களோட நம்மளோட மூலதனம் நம்மளோட மூலதனம் நம்ம கிட்டே இருக்கிற சில விஷயம் என்னென்னா நம்மளோட ஸ்கில் நம்மளோட ஸ்ட்ரென்த் நம்மளோட நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மேலே வர பார்க்கணும் ஸோ நான் என்ன வெறும் ஸ்கூல் நான் தான் சொல்லினேன் ஸ்கூல் கிரௌண்டில் வெறும் இல்லை வெறும் கால் இல்லை தின ஷூ இல்லாமல் ஒன்றே வெறும் இதுவுமே இல்லை அப்படி நான் இப்போ நீங்கள் நினைக்கலாம் இப்போ கிரிக்கெட்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நான் அப்படி நினச்சிருந்தேன்னா நான் இந்த தூரத்துக்கு வந்திருக்க முடியாது என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பண்ணுவேன் ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ இப்போ சின்ன எக்ஸாம்பிள் அந்த லாக்டவுனில் எல்லாரும் ஜிம்மு எல்லாம் பண்ணோம் எதுவுமே கிடையாது என்ன வாட்டர் கேன் வச்சு பண்ணேன் எனக்கு தெரிஞ்சது அதுதான் என்கிட்ட இருக்கிறது அந்த இது அதை வச்சு நான் ட்ரைனிங் பண்ணேன் அந்த ஆறு மாதம் தான் எனக்கு வந்து அடுத்த ஆறு மாதத்துக்கு எனக்கு அந்த அந்த வெப்பனாக இருந்தது ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் அதில் இருந்து நான் பண்ணேன் அந்த விஷயத்தில் ஸோ என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து முன்னேற பாருங்கள் அதை வந்து அது ஒரு தடையாக நினைக்காதீங்க தடைகள் இல்லாமல் சாதிக்க முடியாது தடைகள் இல்லாமல் நீங்கள் எதுவும் தாண்ட முடியாது லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்களும் தடைகள் தான் ஒரு சின்ன விஷயமும் தடைகள் தான் மனசு கஷ்டப்படுற மாதிரி தடைகள் தான் இதெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கணும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் ஆனால் இன்னொன்று எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த தன்னடக்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க ஏன்னா அது ஒரு பெரிய பாக்கிய விஷயம் ஏன்னா அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இங்கே எவ்வளோ பேர் நான் அவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் ஏன்னா எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கடந்த வந்த பாதைகள் மட்டும் நீங்கள் மறந்துடவே கூடாது ஏன்னா இன்றைய வரைக்கும் நான் வந்து அதில் மட்டும் கிளியராக இருக்கேன் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நான் இப்போ நான் ஊரில் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கேன் இப்போது நான் வந்து இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம் இப்போ வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம் பிகாஸ் ஏன்னால் நான் ஒரு இடத்துக்கு போனோம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கலாம் பட் ஆனால் மனசு ஒரே மாதிரி தான் இருக்கும் சென்னையில் வேறு மாதிரி நான் இருக்கலாம் ஆனால் ஊருக்கு வந்தால் நான் ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன் ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் இங்கேருந்து வளர்த்திக்கோங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க இங்கேருந்து நிறைய பேர் பெரிய லெவலில் ஆடணும் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸ்லேயும் வரணும் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி படிப்புலேயும் சரி இங்கேருந்து நிறைய பேர் வரணுங்கிறது என்னோடய ஆசை சேலம்லேருந்து இல்லை எல்லா ஊர்லேருந்தும் வரணும்னு என்னோட ஆசை இன்னொன்று பேரண்ட்ஸ் உங்களுக்காக கஷ்டப்படுறாங்க அவங்க உங்களுக்காக கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்காக கஷ்டப்பட சொல்லலை உங்கள் லைஃப்பை நீங்கள் தரத்தை உயர்த்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன் ஸோ உங்கள் கிட்ட இவ்வளோ நேரம் பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க ஸோ எல்லாருக்கும் என்னோட ஆல் தி பெஸ்ட் பெஸ்ட் விசஸ் தேங்க்யூ இப்போ தோனி பார்த்தா என்னன்னா ஏன் அவங்க டீம் நல்லா பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட இருந்த அந்த வைப் அந்த வைப்பு தான் ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்குது அவர் பார்த்தாவே நம்ம டீமுக்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளுணர்வு வருது ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மனிதர் அவர் தலை சொல்லவே தேவையில்லை ஸ்பெஷல் ஏன்னா தலை ரொம்ப நாளாக பார்க்கணும் இருந்தேன் அன்றைக்கி என்னோடய டீம் ட்ரெய்னர் வந்து ஷாம் ஷாம் சுந்தர் அப்புறம் தனசேகர் அவருங்க தான் வந்து பர்சனல் இதாக இருந்தாங்க எனக்கு எதார்த்தமாக டின்னர் போனோம் அவரை மீட் பண்ணோம் ஸோ அவர் அவ்வளோ அவ்வளோ பெரிய மனுஷன் வந்து அவர் ஹம்பிளாக எல்லாத்தையும் அவ்வளோ கேராக இப்போது என்ன ஒரு ஃபேமிலியர் தெரியும் இப்போ வாஷிங்டன் வந்தால் தெரியும் முரளி விஜய் முரளி முரளிதரன் சார் வந்தார் தெரியும் ஸோ அதை தவிர்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க அவர்லாம் கூட எல்லோரையும் ஒரே மாதிரி பார்த்தார் அவ்வளோ கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு இன்னொன்று என்னென்னா எனக்கு கேக் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிச்சு கீழே வரும் எல்லோருடைய கார் கதவை திறந்து அவர் எல்லாத்தையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போனார் ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்குறப்போ என்னென்னா லைஃப்பில் நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும் ஸோ அது அவர்கிட்ட இருந்து எனக்கு வந்தது ஓகே தேங்க் யூ தேங்க்யூ